அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ராசியின் அதிபதியான குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் ரூண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ராசியின் அதிபதியான குரு அமர போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது சற்று கூடுதல் கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் பொதுவாக ஆறாம் இடத்திற்கு செல்வது அவ்வளவு அதிகமான நன்மையை தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவர் ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகும். என்றால் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் ஆறாம் இடத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக தனது சுப பார்வையை ரெண்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல செலுத்துகிறாருங்க. குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இடங்கள்ல பதிவதால் அவருடைய சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சற்று கவனமும் விழிப்புணர்வும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமரக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ராசிக்கு அதிபதியாக இருப்பவர் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ஆறாம் இடத்தில் அமர்வதால் சற்று விழிப்புணர்வு நிச்சயம் தேவை. பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குரு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவிற்கு பகை கிரகம் என்று புதன் சுக்கிரன் இருந்தாலும் கூட குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவின் மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து குரு மிக வலுவாக தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனிமேல் தான் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொதுவாகவே குரு ரிஷபராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். இப்படி மாறுபட்ட நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவரின் நண்பர் ஒருவரும் இருக்கிறார். இருவருக்கும் ஒரே மாதிரியான தகுதிகள் தான், ஒரே கல்லூரியில் படித்தனர், ஒரே பள்ளியில் படித்தனர், இருவருக்கும் ஒரே ராசியாக தான் இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை நிலை என்பது பல்வேறு வகையில முரண்பட்டதாக இருக்கிறது. இவ்வளவு ஒற்றுமை இருந்தும் ஒருவர் செல்வ செழிப்பின் உச்சத்தில் இருப்பார், ஆனால் மற்றொருவர் அந்த செல்வத்திற்காக கடினமாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாருங்க. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது நம்மளுடைய கர்ம பலன் அதற்கு பதிலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சாதகமாக தன்னுடைய அமைப்பில் சஞ்சரிக்கும் போது, சஞ்சார அமைப்பை வலுப்படுத்தும் போது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்களை குறைத்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த குருவின் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டின் ஆட்டம் என்பது பல்வேறு வகையில மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்த குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைவதால் எதிர்பாராத நல்ல பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவின் சஞ்சார அமைப்பு மட்டுமல்ல, அவரின் சுப பார்வையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவினுடைய பார்வை நிச்சயமாக இரண்டு சமநிலையில் இருந்த நண்பர்களின் வாழ்வில் மட்டத்தில் பண வசதியில் மிகவும் குறைவான நிலையில் உள்ளவருடைய குறைபாடுகள் உள்ள இடத்தில் படும்போது அவை அனைத்தும் சாதகமாக மாறி அவரை விட உச்சத்தில் பண வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இவை அனைத்தும் லாட்டரி சீற்று போன்று திடீர் அதிர்ஷ்டத்தால் நிச்சயமாக உருவாகாதுங்க. ஏனென்றால் குறுக்கு வழியிலோ அல்லது தவறான வழியிலோ சேர்க்கக்கூடிய செல்வம் நிலைக்காது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு வலுவாக இருக்கும்போது அனைத்து வகையான செல்வ செழிப்புகளையும் நேர் வழியில் உங்களுடைய வாழ்நாள் இறுதி வரை அனுபவிப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவகிரகங்களிலே நேர் வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலனை நிறைந்து கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சூரியனும் செவ்வாயும் குருவை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. இந்த கிரகநிலைகளின் பார்வையிலும் குரு சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரனை குரு பார்க்கிறாருங்க.
இருந்தாலும் கூட புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அவருடைய பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களை விட மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. என்றால் நவ கிரகங்களுமே மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் குருவை தவிர மாறி சஞ்சரித்தாலும் இந்த எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அனைத்து விதமான சிரமங்களையும் தவிடுபடியாக்கி விடுவாருங்க. எந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைத்து வாழ்வில் மகிழ்ச்சியும் இன்பமும் சுவிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல் அரசன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. நவ கிரகங்களுக்கு மிக சிறந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடியவராகவும் இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் அமர்வதால் அவருடைய ஆட்டம் பல்வேறு வகையில நன்மை நிறைந்தவையாக குடும்பம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த துறையில் மட்டும்தான் தனது ஆதிக்கம் உள்ளது என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் குரு பகவான் அனைத்து விதமான துறைகளிலும் அனைத்து விதமான பணிகளிலும் மனித வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவருடைய உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் பார்க்கப்படுகிறது. உச்சம் பெறும்போது அபரிவிதமான நன்மை, அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் இரண்டு ஆண்டுகள்ல உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக தனது பகை கிரகங்களின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் குரு பகவான் நீச்சம் அடையும் போதுதான் வலுவிழந்து இருப்பாருங்க. ஆனால் அதுபோன்ற நிகழ்வு பகை கிரகத்தில் இருந்தாலும் ஏற்படாது. ஏனென்றால் அவருடைய ஆட்டம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். அவை நன்மையை ஏற்படுத்துவதாக அமையும். எனவே இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குரு பகவானுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பொதுவாக ஆறாம் இடத்திற்கு வருவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் அவரது பகை வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் சில பணிகளை எளிமையாக முடித்து விடுவதற்கான வாய்ப்பும் சோம்பேறித்தனம் அதிகமாவதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது. எனவே சற்று அதீதமாக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இல்லாமல் வெகுவாக அனைத்து விதமான பணிகளையும் சுலபமாக செய்துவிடக்கூடிய ஒரு தருணமாக இருப்பதே சில சிக்கல்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஆரோக்கிய தொல்லை சார்ந்த விஷயங்கள் குறைக்க வேண்டும் என்றால் உடல் பயிற்சியை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி மிக வலுவாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதி ஆறில் இருப்பது நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே திருமண பாக்கியம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்துல நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் நல்ல வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியமும் பெரிய அளவிற்கு தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதி மிக வலுவாக ஆறில் இருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை சப்தம பார்வையால் விரயஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையால் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பாதிப்புகள் நிச்சயமாக விலகும். குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தருகிறாருங்க. ஆறாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் நேரடியாக பல பிரச்சனைகளை சந்திக்காமல் சில மறைமுகமாக சில எதிர்பாராத பிரச்சனைகளையும் கடன் சார்ந்த தொல்லைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் கடன் வாங்குவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஆனால் அதே சமயம் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் தனஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையால் விரயஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே சுப விரயம் நினைத்ததை விட ரெட்டிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ஜீவனஸ்தானமாகிய தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் பதிகிறதுங்க. சனி மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது குருவினுடைய சுப பார்வை பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் பதிவதால் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியும் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவதற்கான பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்களை அபரிவிதமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிதி நிறுவனங்கள், பங்குதாரர்களின் வாடிக்கையாளர்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் பல சிரமங்கள் தவிர்க்கப்பட்டு நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. பல்வேறு வகையில புதிய திட்டங்களை மிக சிறப்பான முறையில் செய்வதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாறி மாறி சஞ்சரித்தாலும் குரு பகவான் ஆறில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்துல உங்களுடைய சிறு முயற்சி கூட கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல ஒரு அங்கீகாரத்தை நிச்சயமாக பெற்றுத்தருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக அலைச்சல் அதிகரித்தாலும் கூட மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பொது சேவைகள் அனைத்தும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும். கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. இவர் ஆறில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விளைச்சல் அதிகரித்தாலும் அந்த விளைச்சலை பெறுவதற்கு சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாகவும் அலைச்சல் நிறைந்திருப்பதற்கான சூழ்நிலையும் உண்டு என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளில் குரு ஆறில் இருப்பதால் பெண்மணிகள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனத்துடன் இருங்க. மற்ற அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்கார பெண்மணிகள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குருவிற்கு பிடித்த அவரது பசுவிற்கு உணவளியுங்கள். அப்படி செய்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.